Used car twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென் விஎக்ஸ்ஐ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த்து ஓனருங்க. பெட்ரோலில் ஓடக்கூடிய காருங்க. இந்த காரில் ஏசி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஒர்க் ஆகுதுங்க. பவர் ஸ்டீரிங் கொடுத்துருக்காங்க. பவர் விண்டோவும் அவைலபிளாக இருக்குங்க. ஆடியோ சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகுதுங்க. இந்த காருக்கு எஃப்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. கரண்ட்டாக எஃப்சி வந்து லைவில் வந்து வேலிடில் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு இன்சூரன்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. அருமையான லோ பட்ஜெட் காருங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. மாருதி சுசுக்கி ஜென் எல்எக்ஸைங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.